ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லாருமே ரொம்பவே சூப்பராக இருப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். நாங்களும் சூப்பராக அண்ட் ஹெல்த்தியாக இருக்கோம். குட்டீஸ்க்கு வந்து பார்த்தோன்னா நம்ம சின்ன வயசில் நான் ஃபஸ்ட்டு கன்சீவாக இருந்தப்போவே வந்து சொல்லுவாங்க, நம்ம வந்து அவங்க ஸ்லீப்பிங் டைம்ஸில் அண்ட் சாப்பிட்றப்போ வந்து நம்ம என்ன சொல்கிறோமோ அது அவங்க மைண்டில் அப்படியே பதியும்னு சொல்லிட்டு என்னோடய குட்டி வந்து பார்த்தோன்னா நைட் வந்து நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அவர் ஆல்மோஸ்ட் கொஞ்சம் தூங்குற டைம் தான். அந்த டைமில் வந்து பாதி தூக்கத்தில் இருந்தார். சொன்னேன், இந்த மாதிரி காலையில் எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிவிட்டு உங்களோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு சைலண்ட்டாக வந்து உட்காந்துட்டு எதையுமே யோசிக்காமல் கண்ணை மூடி வந்து உட்காருங்க ஒரு அஞ்சு நிமிஷம், உங்களுக்கு அந்த நாள் வந்து ரொம்பவே சூப்பராக வந்து போகும்னு சொன்னேன். அவர் நான் சொன்னதையே மறந்துட்டேன். பார்த்தா மார்னிங் வந்து அவர் அதே மாதிரி சிக்ஸ் ஓ கிளாக் எந்திரிச்சு குட்டி வந்து அந்த மாதிரி பண்ணும்போது பார்க்குறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சின்ன விஷயந்தான், அதில் நம்மளுக்கு எவ்வளோ ஹாப்பி இருக்குன்றது எல்லா பேரண்ட்ஸ்க்குமே வந்து தெரியும். ரொம்ப நாள் ஆயிடுச்சு லாங் வீடியோ உங்களோட வந்து ஷேர் பண்ணி. இன்றைக்கி தான் வந்து லாங் வீடியோ போடுறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் வந்து சொல்லுங்கள். இதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அண்ட் மன்னிச்சிருங்க. காலையில் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் வந்து வெள்ளை பூசணி இருக்கு இல்லையா, அதில் வந்து ஜூஸ் பண்ணி குடித்தா ரொம்ப ரொம்ப நல்லது. இது நான் சொல்கிறத விட டாக்டர் ஷர்மிகா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ரொம்ப கிளியராக அண்ட் எக்ஸ்பிளைனாக வந்து சொல்லியிருப்பாங்க. தேவைப்பட்டால் நீங்கள் அவங்களோட வீடியோ வந்து செக் பண்ணிக்கோங்க. யூஸ்வலாகவே இதை நாங்கள் குடிப்போம், அவங்க வீடியோ பார்த்து தான் அப்படின்னு கிடையாது. எப்பயாச்சும் எடுத்துப்போம், டெய்லிலாம் எடுத்துக்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ சம்மர் ஆரம்பிச்சிச்சு, தைரியமாக அந்த குட்டீஸ்க்கு வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி காலையில் வந்து போட்டாச்சு. இதோடு வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக பெப்பரு அண்ட் வந்து பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸ், அப் தேன் வந்து ஆட் பண்ணிங்கன்னா இன்னுமே ரொம்ப டேஸ்ட் இருக்கும். எனக்கு வந்து தேன் வந்து ஃபுல்லுமே வந்து காலி அப்படின்றதுனால லெமன் ஜூஸும் பெப்பரும் மட்டும் போட்டு கொடுத்தேன். குட்டீஸ் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் குடித்தாங்க. குடிக்க குடிக்க வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு ஈஸியாகிடுச்சு. காலையில் இந்த காஃபி டீ எல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டெய்லி ஒவ்வொரு ஜூஸ் வந்து நம்ம ஹெல்த்தியாக எடுத்துக்கணுன்னு ஒரு மைண்டு சொல்லும். அதே இன்னொரு மைண்ட் வந்து நம்மளுக்கு பிடிச்சதை ஏன் நம்ம ஸ்கிப் பண்ணணும், வாழ போகிற கொஞ்ச நாளில் பிடிச்சதை கூடமா நம்ம அனுபவிக்கக்கூடாதுன்னு இன்னொரு மைண்டு சொல்லும். நீங்கள் எப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். இப்படி டபுள் மைண்டடாக இருக்கிறவங்களுக்கு பெரிய ப்ராப்ளமே இதுதான். ஸோ குட்டீஸ்க்கு வந்து குடித்தேன். பெரியவன் வந்து கேட்டான் அவங்க தம்பிக்கிட்ட எப்படிடா இருக்குது அப்படின்ட்டு. குடிச்சிட்டு கொஞ்சம் அப்படியே இருந்துட்டு ஓகே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அவரையும் சமாதானப்படுத்தி குடிக்க வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு என்ன வேலை, குட்டீஸை வந்து ஸ்கூல் கிளப்பி விடணும். ஸோ அதுக்காக தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கார்ன் ஒன்று இருந்தது. ஸோ அதையும் வந்து பாயில் பண்ணி வச்சுட்டோன்னா ஸ்நாக்ஸோட வேலை நம்மளுக்கு முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு அதை பாயில் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பால் கொழுக்கட்டை மெத்தடில் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன் அரிசி மாவில். ஸோ அதை இதை வந்து இந்த மாதிரி ஓவல் ஷேப்க்கு பண்ணிவிட்டு ஆவியில் வந்து நல்லா வேக வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால், நல்லா திக்கான தேங்காய் பால் வந்து நல்லா ஒரு தேங்காய் ஃபுல்லாக வந்து போட்டு திக்காக தேங்காய் பால், தேங்காய் பால் ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் குடிக்கிறதுக்கு வந்து ஸ்கிப் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா குட்டீஸ் வந்து ரொம்பவே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் ஒரு நாலு ஏலக்காவை போட்டு கொஞ்சமாக லைட்டாக வந்து ஒரு சின்ன சிட்டிக்கு அளவுக்கு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நாட்டு சக்கரை இருக்கு இல்லையா, அதோட இதை ஃபுல்லாக வந்து ஊற்றி மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்தி.
என்னை பொறுத்தவரை எவ்வளோ பெரிய சமையலாக இருந்தாலும் சமைக்கிறது வந்து ஈஸி. ஆனால் என்ன சமைக்கணும் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு நம்ம பண்ணுறது இருக்குது பார்த்தீங்களா, அது பெரிய மென்டல் டார்ச்சர்னு தான் சொல்லணும். நைட்டெல்லாம் எனக்கு மைண்டில் வந்துடும், என்ன சமைக்கலாம், நாளைக்கு என்ன சமைக்கலாம், குட்டீஸ்க்கு ஹெல்த்தியாக இருக்கணும். ஆனால் அவங்க வந்து சாப்பிட்ற குவான்டிட்டி வந்து கொஞ்சம் தான் எப்போவுமே சாப்பிடுவாங்க. அந்த கொஞ்சத்தில் வந்து பார்த்தோன்னா நல்லா வந்து ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாக வந்து கொடுக்கணும். என்ன என்ன என்னன்னு அப்படின்னு யோசிக்க தான் தோணும். அதை நம்ம செஞ்சு கொடுக்கறதுக்குள்ளே ஒரு வழியாயிடுவோம். நீங்கள் எப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். மீதி வந்து இப்போ நம்ம டிஃபன் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். கார்ன் வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சாச்சு. ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன ரெடி பண்ணியிருந்தேன்னா கேரட், பீன்ஸ் அண்ட் பாலக்கீரை இதெல்லாம் போட்டு ஒரு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தி. நம்மளுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் சாப்பிட்டாலும் ஃபுல்ஃபில்லிங்காக சாப்பிட்டா நம்மளுக்கு ஓகே. அன்றைக்கி நம்மளுக்கு என்றைக்காச்சும் நான் குட்டீஸ் வந்து சாப்பிடாம போயிட்டாலோ இல்லை அன்ஹெல்த்தியாக சாப்பிட்டாலோ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மைண்டில் வந்து அது ஓடிக்கிட்டே இருக்கும். சரி நாளைக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணிடணும், அதை வந்து டேலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் வந்து குட்டீஸை வந்து கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு நம்மளோட லைஃப் ஸ்டைலுக்கு கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன தான் இருந்தாலும் அவுட் சைட் ஃபுட்டை தான் இப்போல்லாம் வந்து ரொம்பவே வந்து லைக் பண்ணி சாப்பிட்றாங்க. பேக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பச்சை பயிர் கொஞ்சமாக ஊற வைக்கலான்னு சொல்லி முன்னாடியே வந்து பிளான் பண்ணியிருந்தேன். இப்போ நம்ம மார்னிங் ஊற வச்சா தான் நைட்டுக்கு வந்து முளை கட்டி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்த நாள் நம்ம செய்யறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். குட்டியை வந்து ஸ்கூலில் வந்து விட்டாச்சு. விட்டதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மேமோட கண்ட்ரோல் தான். இப்போ நம்மளுக்கு நம்மக்கிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், பாய் சொல்கிறதா இருக்கும், மேமை பார்த்து பார்த்து தான் பாய் சொல்லுவான். அது மேமுக்கு பயப்படுறது அப்படிங்கிறது வந்து அது நம்மளுக்கெல்லாம் நம்ம என்ன தான் சொன்னாலும் பயமே கிடையாது. மேமுன்னா போதும், பார்த்தாலே பயப்படுறான் என்னன்னு தெரியல. அவங்க மேம் சொன்னாங்க, மேம் உங்கள் பையன் வந்து பார்த்தோன்னா பேசவே மாட்டேங்கிறான் மேம், ஆனால் எல்லாமே ரைட்டிங்லாம் நல்லா பண்ணுறான், பேசினா மட்டும் வெறும் காற்று மட்டும்தான் வருது, நான் கா கிட்ட காதை கொண்டு போய் வச்சு கேட்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வீட்டில் அப்படியே டோட்டலாக வந்து ஆப்போசிட். அவனை வந்து கத்தாத பேசாத ஸ்லோவாக பேசுன்னு தான் நான் வந்து வீட்டில் சொல்லிகிட்ருப்பேன். சரி நானும் பெரியவரும் வந்து பார்த்தோன்னா நெக்ஸ்ட்டு நாங்கள் மார்க்கெட் போயிட்டு வீட்டுக்கு வந்தோம். கண்ணா இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வைடா, அம்மாவுக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொன்னேன். எல்லாத்தையும் அப்படியே கொட்டி விட்டுட்டான். கொட்டிட்டு ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு, அம்மா எல்லாமே இப்படி கொட்டினா தான் எனக்கு தனித்தனியாக எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னான். சரி ஓகே, நம்ம செய்கிற மாதிரி அவனும் செய்யணும்னு எதிர்பார்க்கக்கூடாது, என்ன தான் பண்ணுறான்னு பார்ப்போம் அப்படின்னா தனித்தனியாக எல்லாத்தையும் கொட்டிட்டு இதை வந்து நான் வாஷ் பண்ணி அதில் வந்து வச்சுருந்தேன், கொஞ்சம் ட்ரை ஆகட்டும் தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் கவரில் எடுத்து அழகாக பேக் பண்ணி கொடுத்தாரு. ஒரு சின்ன ஹெல்ப்பாவது பண்ணார். ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. காலையிலேருந்து லைட்டாக தூறல், கிளைமேட் மட்டும் சேஞ்ச் ஆகி வந்துட்டு இருந்தது. ஆனால் நாங்கள் த்ரீ ஓ கிளாக் கிளம்புனோன்ட்டு ரெடியாக நிற்கும் போது வந்து பார்த்திங்கன்னா சரியான மழை. ஆனால் குட்டிக்கு வந்து நாங்கள் வாக்கு கொடுத்துருந்தோம், ஷார்ப்பாக வந்து உன்னை வந்து ஸ்கூல்லேருந்து அழைச்சிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் ஒரு டென் மினிட்ஸ் வந்து லேட்டாக தான் போனோம், குட்டி நனையக்கூடாதுன்னு. ஆனால் மழை வந்து விடுற மாதிரி தெரியல, நனைஞ்சிக்கிட்டே ஒரு வழியாக வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த மழைக்கு, அதுவும் இந்த வெயில் சீசனில் மழை பெஞ்சால் அந்த ஒரு நாள் மழைக்கும் நம்மளுக்கு என்ன தோணும், பஜ்ஜி போண்டா பக்கோடா ஏதாச்சும் இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணும். அப்படி தான் எங்களுக்கும். ஸோ அதுக்காக வந்து பார்த்தோன்னா கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஆனியனை கட் பண்ணி பக்கோடாவை போட்டு மூணு பேர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டீ வச்சு இஞ்சி போட்டு டீ நனைஞ்சிட்டு வந்தோம் இல்லையா, அதனால் இஞ்சி தட்டி டீ குடித்தாச்சு.
இவனுக்கு வந்து சின்னவருக்கு வந்து ஃபஸ்ட்லலாம் ஹோம்ஒர்க் எழுதுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவான். அவங்க அண்ணா தான் எழுதி கொடுப்பான். இப்போல்லாம் வந்ததுன்னே என்ன பண்ணுறான், ஃபர்ஸ்ட் வேலையாக அவனுக்கு என்ன தெரியும், நாங்கள் எழுதவே மாட்டோம். ஆனால் அவங்க அண்ணா தான் ஒரு டூ டேஸ் எழுதி கொடுத்தான். அதுக்கப்புறம் அவனும் எழுத மாட்டேன்னு சொல்லிட்டான். இப்போல்லாம் வந்து பார்த்தோன்னா அவராக வந்து அவரோட ஹோம்ஒர்க்கை வந்து முடிச்சிடுறாரு. வந்ததுன்னே ஒரு ஆஃப் அன் ஹவர்க்குள்ளே அவரோட ஹோம்ஒர்க் முடிச்சிருவார். நைட்டுக்கு வந்து மாவு எதுவும் கிடையாது. அதனால் வந்து சூடாக வந்து இடியாப்பம் செஞ்சுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். இடியாப்பத்துக்கு தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ இடியாப்பம் வந்து சூப்பராக வந்து பிழிஞ்சு எடுத்துகிட்டு இதுக்கு சைட் டிஷ்ஷாக என்ன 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 இந்த கிளைமேட்டுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ நம்மக்கிட்ட மதியம் வச்சு ஸ்டாக் வச்சுருந்த சாம்பாரே இருந்தது. இதுவே ஓகேவா அப்படின்னு கேட்டேன். ஓகேம்மா, பெரியவருக்கு வந்து சாம்பார் வந்து ரொம்ப பிடிக்கும், ஓகே அப்படின்னாங்க. சரி சின்னவராக தான் எப்படி சாப்பிட வைக்கிறதுன்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். பார்த்தா அவனுமே வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிட்டுக்கிட்டான். இடியாப்பத்துக்கும் சாம்பாருக்கும் அப்போ காம்பினேஷன் வந்து நல்லாயிருக்கு போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரின்னு கொடுத்துட்டேன். ஸோ யா நான் இதை வந்து உங்களோட ஷேர் பண்ணியே ஆகணும். குழந்தைங்கள வந்து நம்ம எப்படி வளர்க்குறோமோ அதை பொறுத்து தான் அவங்களோட ஃப்யூச்சர் இருக்கும். அண்ட் வந்து அவங்க ஆக்டிவிட்டி எல்லாமே வந்து அதில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா குட்டீஸ் வந்து ஒரு தப்பு பண்ணாங்கன்னா அதில் பங்கு நம்மளுக்கும் இருக்குது. ஒரு நல்லது பண்ணாங்கன்னா எப்படி அதில் ஒரு பங்கு நம்மளுக்கு இருக்கும், அந்த மாதிரி தான். இந்த வீடியோ எடுத்தது ஃபுல்லுமே வந்து பார்த்தோன்னா ஃபைசான் தான் வந்து எடுத்தான். சின்ன சின்ன கிளிக் மட்டும்தான் நான் வந்து நானாக வந்து எடுத்தேன். ஸோ அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணும், ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், அம்மா வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயம். கேமராமேன் அப்படின்னு கூப்பிட்டாலே போதும், உடனே வந்து நிற்பான். அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்ல, இந்த அளவுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக பிள்ளைங்க வந்து இருக்காங்க அப்படின்றத நினச்சா ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஸோ இந்த வீடியோ இதோடு வந்து சூப்பராக வந்து முடியுது. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் இன்ட்ரெஸ்ட்டாக நான் வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்கிறத பொறுத்து தான் நெக்ஸ்ட் வீடியோ நான் எப்படி எடுக்கணுன்றதை நான் யோசிப்பேன். Thank you.